Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் இந்த தை மாசத்துல மகாலட்சுமி தாயாரை நம்ம எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா, அந்த இந்திர லோகத்துல செல்வ வளம் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருக்குதோ அதே அளவுக்கு நம்மளுடைய வீட்டிலும் செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதுவும் குறிப்பா இந்த தை மாசம் வந்து பன்னெண்டு வருஷத்துல இல்லாத அளவுக்கு கிரக சூழல் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குங்க இந்த தை மாசம். இந்த தை மாசத்துல நம்ம வழிபாடு செஞ்ச மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா செல்வ வளம் நமக்கு வந்து ரெண்டு மூணு மாசத்திலே பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. எளிமையான வழிபாட்டு முறை தான். இந்த வழிபாட்டு முறையை இந்த தை மாசம் ஃபுல்லாவே செய்யலாம். முடியாதவங்க வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த மூணு நாள்ல மட்டுமாவது செய்யலாம். இல்லை உங்களுக்கு எந்த நாள் உங்களுக்கு டைம் இருக்கோ, இல்லைங்க எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் டைம் இருக்கும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில கூட செய்யலாங்க. நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்மளை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்குங்க. வாரத்தில் ஏழு நாளுமே வழிபாடு செய்ய ஏற்ற நாட்கள் தான். நம்ம வந்து செய்ய மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது வழிபாடு செய்யணும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யணும். மற்ற நாட்களை தீபம் ஏற்றலைனாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சூட்சமமான முறையில் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால தான் வந்து குறிப்பாக வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்யணும், செவ்வாய்க்கிழமை அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும், முருகப்பெருமான வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா வாரத்துல ஏழு நாட்களுமே ஏழு விதமான தெய்வங்களுக்கு ஏற்ற நாட்களாக சொல்லப்பட்டிருக்குங்க. திங்கட்கிழமை வந்து சோமவாரம் சிவபெருமானுக்கும், செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கும் துர்க்கை அம்மனுக்கும், புதன்கிழமை வந்து பெருமாளுக்கும், வியாழக்கிழமை வந்து குபேர பகவானுக்கும் அதோட குரு பகவானுக்கும், வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கும், சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கும், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றது சூரிய பகவானுக்கும் ஏற்ற நாளாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த ஏழு நாளுமே நம்மளால வழிபாடு செய்ய முடியாது அப்படின்றதுனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது வழிபாடு செய்யலாம். இந்த தை மாசம் வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களால எத்தனை நாள் முடியுமோ அத்தனை நாள் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த இந்திர லோகத்துல செல்வ வளம் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருக்குதோ அதே அளவுக்கு நம்மளுடைய வீட்டிலும் செல்வ வளம் பெருகணும். அதை பார்த்து விண்ணுலகத்துல இருக்கிற தேவர்களே ஆச்சரியப்படணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்?
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. தை மாதம் ஃபுல்லாகவே மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். தை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு கிழமையுமே ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த நாட்களாக சொல்லப்பட்டிருக்குங்க. அதுலேயும் குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பன்னெண்டு வருஷத்துல இல்லாத கிரக சூழல் இந்த வருஷம் அமைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுதுங்க. தை மாசம் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் மகாலட்சுமி தாயாரை வழிப வழிபாடு செய்யணும் அப்படின்ற எந்த வித கட்டாயமும் கிடையாதுங்க. தை மாசம் ஃபுல்லாவே மகாலட்சுமியை இப்ப சொல்லக்கூடிய இந்த முறைப்படி வீட்டில் பூஜை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு துன்பமா குறைய தொடங்குங்க, ஒவ்வொரு இன்பமா உயர தொடங்குங்க. செல்வ வளத்துல நீங்க உயர்ந்த நிலைக்கு போகலாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. வீடியோவில் நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுமே பலனடையட்டும். மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான அளவில் பூஜை செஞ்சு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும் அப்படின்ற எந்தவித அவசியமே கிடையாதுங்க. தினந்தோறும் காலையில் எழுந்து வாசல் தெளிக்கணும். வாசல் தெளிக்கிற தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளித்து வாசல் தெளித்து கோலம் போடணும். தை மாசத்துல தினமுமே வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வாச கதவை திறக்கும் போது வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக அப்படின்ற வார்த்தையை சொல்லி வாசல் கதவை திறக்கணும். இந்த தை மாசம் மட்டும் மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்து தூங்கி எழுந்து முதல் முதல்ல நிலவாசல திறக்கிறீங்க அப்படின்னா வரலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி தான் கதவை திறக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காக சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் அரிசி மாவால் கோலம் போடணுங்க. அரிசி மாவு கிடைக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் கோல மாவுலையாவது கோலம் போடுங்க. மகாலட்சுமி தினம் தினம் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. வாசல்ல கோலம் இருந்தாதான் மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கே வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயார் ஒரே இடத்துல நிலையா இருக்க மாட்டாங்க. இப்ப நம்ம வீட்டுல பூஜை செய்யறோம்னா இருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒரு அவசொல் சொல்றோம்னா வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவாங்களாங்க. இதுதான் அவங்களோட ஒரு இடத்துல நிலையா தங்காதவங்க யாருன்னா மகாலட்சுமி தாயார். தினமுமே மாலை நேரத்துல பூஜை அறையில விளக்கேத்திட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை சொல்லி மகாலட்சுமிக்கு வாசம் நிறைந்த பூக்கள், வாசம் நிறைந்த பூக்கள் வந்து மல்லிப்பூ கிடைக்கலாம், முல்லைப்பூ, ஜாதிப்பூ, இந்த மாதிரி எந்த மாதிரி பூக்கள் வாசம் நிறைஞ்சிருக்குதோ அந்த பூக்களை போடலாம். அதோட சேர்த்து வாசம் நிறைந்த தூபம் காட்டணுங்க. வீடு ஃபுல்லாக நல்லா கம கம கமன்னு வாசம் வாசம் இருக்கிற மாதிரி சாம்பிராணி தூபம் காட்டணுங்க. அதோட முக்கியமாக வெள்ளை நிறத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஸ்வீட்டை வந்து நம்ம பிரசாதமாக வைக்கணும். பாயாசம் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், கல்கண்டு சாதம் வைக்கலாம், பால் கோவா வைக்கலாம். இது எதுவுமே வைக்க முடியாதுங்க எங்களால் அப்படின்றவங்க பாலில் வந்து சர்க்கரை, கல்கண்டு, ஏலக்காய் தட்டி போட்டு நல்லா ஸ்வீட்டு தூக்கலாக மகாலட்சுமி தாயாருக்கு வந்து நம்ம நைவேத்தியம் வைக்கலாங்க. அப்படியே இது கூட செய்ய முடியலன்னா ரெண்டு கல்கண்டாவது வைக்கலாங்க. ஆனால் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் பூஜை செய்யும் போது இனிப்பு பொருட்களை மட்டும்தான் நம்ம வைக்கணும் அப்படின்றதையும் நாம் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. தை மாசத்துல வர எல்லா நாட்களும், அது வந்து இன்றிலிருந்து நீங்கள் இந்த வழிபாட்டை தொடங்கினாலும் சரி, இல்லை நாளையிலிருந்து தொடங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் எப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அன்னிலிருந்து கூட இந்த வழிபாட்டை தொடங்கலாங்க. அட்லீஸ்ட் இந்த தை மாதம் முடியறதுக்குள்ள ஒரு நாளாவது வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்பத்துலேருந்து இந்த வழிபாடை தொடங்கலாங்க, தவறு கிடையாதுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தை மாதம் ஃபுல்லாகவே மகாலட்சுமி தாயாரை நினச்சி தினம் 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 மகாலட்சுமி மனசார நினச்சி வீட்டில் பூஜை அறையில் கும்பிட்டு பாருங்க. தை மாசி பங்குனி சித்திரை மாசத்துல உங்களுடைய செல்வ நிலை உயர்ந்து நிற்கிறத நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு வந்து பண கஷ்டம் தீருங்க, பண வரவு அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப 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 முக்கியங்க. எளிமையான வழிபாடு முறை தாங்க. மகாலட்சுமி தாயார் போட்டோ இருக்கு அப்படின்னா அது அழகா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து பூக்கள், உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ வாசம் நிறைந்த பூக்கள் அதை வந்து வச்சுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சிருங்க. அதோட ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படின்ற மகாலட்சுமி தாயாரோட எளிமையான மந்திரத்தை உங்களால எத்தனை தரம் சொல்ல முடியுமோ அத்தனை தரம் சொல்லுங்க. குறைந்தபட்சம் ஒரு ஐந்து தரமாவது சொல்லுங்க. அவ்வளவுதாங்க வழிபாடு. ஏதாவது ஒரு ரூபத்துல பணம் உங்க கைக்கு வந்துகிட்டே இருக்குங்க. வாரத்தோட ஏழு நாளும் பூஜை செய்யற அளவுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை, என்ன செய்யறது அப்படின்றவங்க வாரந்தோறும் வரும் வியாழன், வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை கட்டாயம் தவறாம இந்த வழிபாடு செஞ்சிருங்க. நிச்சயம் உங்களுக்கு இருக்கிற பண கஷ்டம் தீருங்க. மகாலட்சுமியோட அருளாசி பரிபூரணமாக கிடைக்குங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கும் இந்த அபூர்வ தை மாசத்தை யாருமே நழுவ விடாதீங்க. குறிப்பா சொல்றேங்க, இந்த தை மாசம் ரொம்ப ரொம்ப விசேஷமான மாசமாக சொல்லப்பட்டிருக்குங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வருது அப்படின்னு பார்த்தா அதுக்கு எந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கும் பாருங்க. இந்த தை மாசத்துல நாம செய்யற எந்த வழிபாடுமே வந்து பல மடங்கு பெருகுங்க. சொன்ன மாதிரி இந்த வழிபாடை நம்ம இந்த தை மாசத்துல செய்யும்போது இந்த சித்திரை மாசத்துக்குள்ள நம்மளுடைய செல்வ நிலை கண்டிப்பா உயருங்க. இதை தொடர்ந்து செய்யுங்க, மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எளிமையான வழிபாடு. இதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ரெகுலரா செய்யறது தாங்க செய்ய போறோம். மகாலட்சுமி தாயார் போட்டோ இல்லை, சிலை இல்லை அப்படின்றவங்க மகாலட்சுமி தாயாருக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியில மகாலட்சுமி தாயார் இருக்கிறதா நினைச்சிட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும். அவ்வளவுதாங்க. இதை விட எளிமையான வழிபாடு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லவே இல்லைங்க. இந்த தை மாசத்தை யாருமே நழுவ விடாதீங்க. வாழ்க்கையில இத்தனை நாள் பட்ட துன்பங்களுக்கு ஒரு சில நாட்கள தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னா இந்த எளிமையான வழிபாடு செஞ்சுதான் பார்ப்போமே, நல்லதே நினைக்கலாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம வந்து செய்ய வேண்டியது இந்த வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அதோடு சேர்த்து நம்மளையும் கொஞ்சம் நம்ம மாத்திக்கணுங்க. அதாவது வந்து அடுத்தவங்களுடைய பணத்தை ஏமாத்தக்கூடாது, அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்யக்கூடாதுங்க.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காசிப் வந்து நம்ம பேசவே கூடாதுங்க. மற்றவங்கள பற்றி புறம் பேசவே கூடாது. இது பெண்களுக்கே வந்து ஒரு எல்லாருமே இப்போ செய்யறது கிடையாதுங்க. ஒரு சில பேர் இதை செய்கிறாங்க. நானே கண் கூட பார்த்துருக்குறேன். அதாவது நம்ம கிட்ட பேசும்போது நல்லதனமாக பேசுவாங்க. நம்ம பேசி அப்படி போகும்போது ஆஹ் போகிறாங்க பாருங்க, இவங்க இப்படி அவங்க அப்படி அப்படின்றத நம்மளை பற்றி அவங்க கிட்ட சொல்லுவாங்க. அப்போ நம்ம ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறோம், மூணாவது ஆள் போனாங்கன்னா அவங்கள பற்றி நம்ம கிட்ட பேசுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்களும் இந்த மாதிரி பேசுறதா இருந்தால் அதை வந்து தவிர்த்துடணுங்க. குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு இந்த காசிப் பேசுகிறவங்கள பிடிக்கவே பிடிக்காதுங்க. நம்மளை நாம் மாற்றிக்கும் போது மகாலட்சுமி தாய் நமக்கு கொட்டி கொட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யும்போது மட்டுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். நான் இந்த வழிபாடு செய்கிறேன், கண்டிப்பாக வந்து சித்திரை மாதத்துக்குள்ளோட என்னுடைய செல்வ நிலை உயரும் அப்படின்னு நினச்சி செய்யும்போது அது வந்து கண்டிப்பாக நடக்குங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்குங்க. அதோட முக்கியமாக இந்த தை மாசத்துல யாருக்காவது ஒரு வேளைக்கு வயிறார சாப்பாடு வாங்கி கொடுங்க. அவங்க வயிறும் மனசும் நிறையும் போது அவங்களுடைய மனசு வாழ்த்தம் பாருங்க. அந்த வாழ்த்து வந்து நம்ம தலைமுறையினருக்கும் சேருங்க. மனுஷங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியலையா, நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம், காகத்துக்கு சாதம் வைக்கலாம், எறும்புகளுக்கு வந்து ஒரு கல்கண்டோ இல்லை வெள்ளைக்கட்டியோ வைக்கலாம். இது மாதிரி செய்யறதுனாலும் புண்ணிய பலன் நமக்கு வந்து சேருங்க. இந்த அபூர்வ தை மாசத்துல மகாலட்சுமி தாயாரை எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த விண்ணுலகத்துல இருக்கிற அளவுக்கு செல்வம் எல்லாம் நமக்கு சேரும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப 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 சந்தோஷங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.